Hello friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு LUNCH COMBO தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வந்து லீவ் விட்டாச்சு. ஸோ நம்ம குக்கிங் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட், ஹெல்த்தி அண்டு வந்து சுட சுட அவங்களுக்கு வந்து ஃபுட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தரணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே லன்ச் பேக்கில் வந்து பேக் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு சூப்பரான ஃபுட்ஸ் செஞ்சு அவங்கள அசத்த போகிறோம். அண்ட் அவங்கள சூப்பர் ஹெல்த்தியாகவும் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற லன்ச் வந்து பார்த்திங்கன்னா white biryani and soya gravy. இது வந்து சூப்பரான ஒரு நான்வெஜ் ரீப்ளேசபிள் ஃபுட். இது வந்து நான்வெஜ் நீங்கள் எடுக்காத நேரத்தில் இந்த ஃபுட்டை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஒயிட் பிரியாணியும் சோயா கிரேவியும் நிறைய பேர் வந்து இந்த சோயா கிரேவி ஒயிட் பிரியாணி வந்து செஞ்சுருப்பீங்க. பட் என்னோடய மெத்தடு வந்து வேறையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணி இந்த ஃபுட்டை வந்து கண்டிப்பாக உங்களோட வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இப்போ நம்ம சோயா கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சோயா கிரேவிக்கு நான் வந்து இந்த சோயா வந்து எடுத்துக்கிறேன். பெரிய சோயா தான் நான் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். குட்டி சோயா வந்து நான் வாங்க மாட்டேன். எப்பவுமே இந்த மாதிரி பெருசாக தான் எடுப்பேன். ஸோ ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா நம்ம நாலு பேர் வீட்டில் வந்து இந்த கிரேவி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து வீட்டில் வந்து த்ரீ டு ஃபோர் பர்சன்ஸ் வந்து சாப்பிட்லாம். இந்த பெருசு தான் நான் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இதை எடுத்து நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா இதில் பாதி அளவு இந்த சோயா வந்து எடுத்தால் போதும். ஏன்னா இது ஊற வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பவுன்ஸ் ஆகும். ஸோ அதனால் பாதி எடுத்துக்கிட்டால் போதும் ரெண்டு பேர் அளவுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வந்து நல்லா சுடுதண்ணி வச்சிடறேன். நான் இப்போது நல்லா சுடுதண்ணி வந்து நல்லா தலப்புல தலப்புலன்னு கொதிக்கணும், நல்லா ஹீட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து சுடுதண்ணி வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பபிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு தண்ணியில். இப்போ நம்ம எடுத்து வச்ச சோயாவை இந்த சுடுதண்ணியில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லா சோயாவையும் நான் வந்து உள்ளே போட்டுட்டேன். நீங்கள் உள்ளே போட்டதுக்கப்புறம் டபுள் the size ஆயிரும் இந்த சோயா வந்து. இந்த சுடுதண்ணிலேயே அந்த சோயா வந்து நல்லா ஊறி வந்து வெந்துடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா தலப்புலன்னு கொதிக்க வைக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை வந்து சைடில் வச்சுருங்க. இப்போ நம்ம கிரேவிக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டேன். இப்போது ஒரு டீஸ்பூன் வந்து கடலெண்ணெய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். சிம்லே வச்சுக்கோங்க ஃப்ளேமை வந்து. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே நல்லா வந்து ஒரு அளவுக்கு பொரிஞ்சு வரணும் அந்த ஆயிலில். சிம்லே இருக்கட்டும். இப்போ அதே மாதிரி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன். ஸ்பைசினஸுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து முக்கால் டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச் அளவு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, இதெல்லாமே நல்லா அந்த ஆயிலில் வந்து நல்லா வந்து பொரியணும். அப்போ நல்லா கிரேவி ஸ்மெல்லாக இருக்கும். இந்த மாதிரி மூணு கிராம்பு இதை நாளையும் நல்லா வந்து சிம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு நல்லா ஃப்ரை ஆகணும். எண்ணெயில் கருகிடக்கூடாது, அதையும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து டு இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயமே ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கிரேவி வந்து ஃபுல்லாகவே கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து டு இருபது பல் சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அரை கட்டை பூண்டு, அதில் ஒரு ஆறு பீஸ் பூண்டு இருக்கும், ஒரு அரை இன்ச்சு சின்ன அளவு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துலேயே பண்ணாலும் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்குவேன். இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்து வெந்து வரணும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, ரெண்டு தக்காளி போதுமானது. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கி வரும். கிரேவி நம்ம வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். நல்லா சிம்லே ஃப்ளேம் வந்து வச்சுக்கோங்க. அப்போ கிரேவி வந்து நமக்கு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கி வந்தால் தான். அது வதங்குற டைமுக்குள்ளே நம்ம ஒயிட் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி நாலு பேர்த்துக்கு செய்கிறேன். அதனால் ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீள நீளமான அரிசி இதை கரெக்டாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சாவே போதும். ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் நான் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியிலேயே இதை வந்து நல்லா ஊற வச்சுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து நல்லாவே சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் அளவு துருவிய தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் தேங்காய் சேர்க்குறப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து தேங்காய் நல்லா வந்து ஃப்ரை ஆயிரும். அதனால் நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம்.
இப்போ கிரேவிக்கு நம்ம தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ண ஒரு வெங்காயம் இல்லைன்னா அரை வெங்காயம், பெரிய வெங்காயம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட நேரத்துக்குள்ளே நம்ம சோயா வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா சுடுதண்ணியில், அதை வந்து எடுத்து நல்லா வந்து அந்த எக்ஸஸ் வாட்டரை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ சுடுதண்ணிலேருந்து எடுத்துட்டோம். எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா அதில் இருக்க தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துடணும்.
பார்த்து சுடுதண்ணிங்கிறங்காட்டி கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ இதில் ஹாட்டாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து புழிஞ்சு எடுத்துருங்க. எதுக்காக இந்த மாதிரி தண்ணியை புழிஞ்சு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேவியில் இந்த தண்ணியெல்லாம் வந்து எக்ஸஸாக அதில் போயிடும். நம்ம ஏற்கனவே கிரேவியெல்லாம் அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதனால தான் இந்த தண்ணியை வந்து எடுத்துடுறோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி டபுள் the amount ஆகிருக்கு. நம்ம சின்னதாக போட்டோம், அது அப்படியே பெருசாக இருக்குது. அதனால் நான் இதை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். கையில் பிச்சாவே உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக வந்துடும். ஷேப்பெல்லாம் எதுவுமே வந்து மாறாது. கையில் வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் முழுசாக போட்டாலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா முழுசாக அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம கட் பண்ண சோயா பீசஸ் எல்லாத்துலேயுமே இப்போ பேனில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஆயிலில் நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை, அதனால் மசாலாஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறோம். பெப்பர் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு அந்த கிரேவி வதக்கினதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இதில் இப்போது அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அதுலேயே எல்லா மசாலாஸும் நம்ம போட்டு அரைக்கிறங்காட்டி இதுவே கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் தான் வேணும்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது போடுறது பெட்டர். ஏன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து எல்லா மசாலாஸும் நம்ம அரைச்சிருப்போம், அதனால் இது போடுறது நல்லது. இப்போ இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்து வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். தனியாத்தூள் அதே மாதிரி முக்கால் டீஸ்பூன் அளவு, ரெண்டுமே முக்கால் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காரத்துக்குன்னு நம்ம எதுவுமே சேர்க்கல, பெப்பர் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெயில் நம்ம போட்ட மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசம் போகணும். அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த மிளகாய்த்தூளோட வாசமும் மல்லித்தூள் வாசமும் வந்து நல்லா வந்து அந்த கிரேவியில் வந்து சேரணும். பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. அதனால் நான் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா அந்த வாசம் வந்து போயிடும். பாருங்கள், நல்லா வந்து அந்த மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் நல்லா அந்த சோயா கூட கலந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, மசாலா பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு அப்படிங்கிறங்காட்டி செமி கிரேவியாக தான் பண்ணுறேன். நீங்கள் குழம்பு மாதிரி வேணும், கொஞ்சம் வாட்டரியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை செமி கிரேவி வேணும், ஃபுல் கிரேவி வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து உங்களோட இஷ்டம்தான். நல்லா சேர்த்து கொதிக்க விட்டால், உப்பு போட்டு கொதிக்க விட்டால் சோயா கிரேவி ரெடி.
நான் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு செமி கிரேவி தான் வேணும். இப்போ சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், கிரேவி வந்து ரெடி ஆயிரும். அந்த மசாலா எல்லாமே இந்த சோயாக்குள்ளே இறங்கி சூப்பரான ஒரு நான்வெஜ் குழம்பு மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். செமையாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சோயா கிரேவி. இந்த மசாலா எல்லாமே இந்த சோயாக்குள்ளே இறங்கி நிஜமாவே ஒரு மட்டன் குழம்பு மாதிரி தான் ஸ்மெல் அடிக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒயிட் ரைஸ்க்கு கூட சாப்பிட்டிங்கனாலும் செமையாக இருக்கும். அப்படியே கொதிக்க கொதிக்க ஒரு அப்பளம் இல்லைன்னா ஒரு ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த நாள் வந்து கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதை நீங்கள் வந்து மிட் ஆஃப் the வீக்கில் கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு நான்வெஜ் கிரேவிங் வந்ததுன்னா கண்டிப்பாக இதை பண்ணலாம். நான் மேலே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கசூரி மேத்தி ஆட் பண்ணுறேன். இது வந்து ப்ராசஸ்லேயே இல்லை, பட் நானாக எக்ஸ்ட்ரா சரி ஆட் பண்ணுவோம், நிறைய நாள் ஆச்சு வாங்கி கசூரி மேத்தி, அதனால் ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஆட் பண்ணுறேன். பட் இந்த கசூரி மேத்தி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட் கொடுத்தது அந்த கிரேவி. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணுங்கள், it's optional. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்பயும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுற கொத்தமல்லி தழை தான் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி சூடாக இறக்கி வச்சா சோயா கிரேவி ரெடி. இப்போ அடுத்து நம்ம பிரியாணி செய்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வெள்ளை பிரியாணி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய். நான் வந்து ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் என்னோடய மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணுவேன். கடலெண்ணெய் வந்து இந்த வெள்ளை பிரியாணிக்கு ஆட் பண்ணக்கூடாது. ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் நெய். நெய் சேர்த்துட்டா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நெய் உங்கள் இஷ்டம் போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கரண்டி நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட் நல்லா வரும். கடைசியாக அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்புறம் எப்பயும் போல் பிரியாணி மசாலாஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு. நம்ம இந்த கிரேவிலையும் கொஞ்சம் மசாலா அதிகமாக நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் ஒயிட் பிரியாணியில் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஸ்பைசி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்பைசி வந்து ரெண்டும் சமமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பிரியாணியில் வந்து ஸ்பைசினஸ் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். அப்படி சேர்த்தா தான் கிரேவியும் அதுவும் சாப்பிடும்போது ஈக்குவலாக நல்லாயிருக்கும். அதனால் எல்லா ஸ்பைசஸுமே வந்து எப்பயும் போடுறத விட கம்மி கம்மியாக, ரெண்டு இலை போடுறோம் அப்படின்னா ஒன்று, பட்டை ரெண்டு போடுறோன்னா ஒன்று, கிராம்பு நாலுன்னா ரெண்டு, அந்த மாதிரி தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். பிரிஞ்சி இலை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை இன்ச் அளவு பட்டை, கிராம்பு ரெண்டு. நான் எப்போவுமே உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். பிரியாணி செய்யும்போதோ இந்த மாதிரி ஸ்பைசி செய்யும்போதோ நல்லா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அந்த காஞ்ச எண்ணெயில் தான் இந்த ஸ்பைஸ் எல்லாம் போடணும். அப்போ தான் பிரியாணி நல்லா ஃப்ளேவராக வரும். எண்ணெய் காயாமல் எந்த ஒரு பொருள் போட்டிங்கனாலும் அந்த டேஸ்ட் வந்து அந்த டிஷ்ஷில் வந்து ஒட்டாது. இப்போ நான் கடைசியாக போட்டது வந்து கருப்பு கலரில் ஒரு சின்ன பூ மாதிரி இருக்கும். அது வந்து கல்பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே கொடுக்கும். தக்காளி சாதம் செய்யும் போதெல்லாம் அது நான் போடுவேன், நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா எல்லாமே வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும் எண்ணெயில். கொஞ்சம் வந்து கேஷ்யூஸ் ஆட் பண்ணிக்கிற முந்திரி ஒரு பத்து முந்திரி நல்லா அந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேன். சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், அதனால் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க.
இப்போது நல்லா நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனால் கலர் வந்து மாறக்கூடாது. கொஞ்சம் வந்து ஃப்ளேம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெள்ளை பிரியாணி பண்ணுறோம். பச்சை மிளகா மூணு, இஞ்சி பூண்டு தட்டினது ஒரு முக்கால் டீஸ்பூன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்பைஸ் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு, இதெல்லாமே சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. தக்காளி கொஞ்சம் ஸ்மாஷி ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு கப் ரெண்டும் சேர்ந்த மாதிரி கொத்தமல்லி புதினா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு நான் ரெண்டு கப் ஆட் பண்ணுவேன் தண்ணி. அதனால் இன்றைக்கி நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நாலு கப் ஆறு டம்ளர் உங்களோட மெஷர்மெண்ட் படி. இதே வந்து சீரக சம்பானா நான் ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு ரைஸை போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு அப்படியே விட்டுருங்க. உங்களோட வெள்ளை பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதிலே நீங்கள் வந்து வெள்ளை பிரியாணியில் நம்ம சிக்கன் மட்டன் எல்லாமே சேர்த்து செய்யலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் வந்து வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணும்போது பார்த்து கொஞ்சம் சாஃப்டாக நம்ம வந்து கிண்டி விடணும். ஸ்பீடாக நம்ம வந்து நம்மளோட கரண்டி வந்து நம்ம கலக்க முடியாது, உடஞ்சிரும் ஈஸியாக. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே வந்து அது நல்லா வந்து ஊறிடும். அதனால் சாஃப்டாக ஒரு டைரக்ஷனில் நல்லா வந்து இப்படி கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நான் லஞ்சுக்கு தான் இந்த ஒயிட் பிரியாணி அந்த சோயா கிரேவி பண்ணியிருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றி வச்சிடலாம்.
நல்லா சுட சுட ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரைஸ் வந்து அப்படியே நல்லா புலாவ் மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது, உங்களோட லன்ச் சீரியஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஃபுட் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம அடிக்கடி போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. Bye bye, meet you next another video.